செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தா எனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்றும் கூட நாம் அதிமுக்கிய 20 வினாக்கள் தொகுப்பைத்தான் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரடியாக வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா உங்கள் திரையிலே. நூலோர் தொகுத்த அறங்களுள் தலையாய அறமாக திகழ்வது எது என திருக்குறள் வலியுறுத்துகிறது? நூலோர் தொகுத்த அறங்களுள் தலையாய அறமாக திகழ்வது எது என திருக்குறள் வலியுறுத்துகிறது என்றால் பகிர்ந்து உண்டு உயிர்களை பாதுகாத்தல். பகிர்ந்து உண்டு உயிர்களை பாதுகாத்தல் தான் நூலோர் தொகுத்த அறங்களுள் தலையாய அறமாக திகழ்வது என திருக்குறள் வலியுறுத்துகிறது. அடுத்த வினாவை பாருங்கள் உங்கள் திரையிலே. தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டியின் தலைவருமானவர் உப்பு சத்தியாகிரகத்தை எடுத்து நடத்தி கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி. தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவருமானவர் உப்பு சத்தியாகிரகத்தை எடுத்து நடத்தி கைது செய்யப்பட்ட முதல் பெண்மணி திருமதி ருக்மணி லட்சுமிபதி அவர்கள். அடுத்த வினா உங்கள் திரையிலே. டாக்டர் முத்துலட்சுமி எந்த சமுதாய தீமைக்கு எதிராக போராடினார்? டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் தேவதாசி முறைக்கு எதிராக போராடினார். ஆப்ஷன் பி தேவதாசி அமைப்பு. அடுத்த வினா உங்கள் திரையிலே. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இடதுபுறத்திலே திட்டம், மகப்பேறு நல உதவி திட்டம், வளரிளம் பெண்கள் மேம்பாட்டு திட்டம், இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம், ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் என்றும், வலதுபுறத்திலே அன்னை தெரசா, சத்தியவாணி முத்து அம்மையார், ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி என்று இருக்கிறது. இதற்கு சரியான விடை மகப்பேறு நல உதவி திட்டம் இந்திரா காந்தி அவர்கள், வளரிளம் பெண்கள் மேம்பாட்டு திட்டம் ராஜீவ் காந்தி அவர்கள், இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்கள், இறுதியாக ஆதரவற்ற பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம் அன்னை தெரசா அவர்கள். எனவே 4 3 2 1 என்பது இதற்கு சரியான விடை. தினந்தோறும் பார்ப்பதோடு மட்டும் நின்று விடாமல் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஐந்தாவது வினா, டி தொகுதி தனிமங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? டி தொகுதி தனிமங்கள் இடைநிலை தனிமங்கள் என்று அழைக்கப்படுகிறது. ஆறாவது வினா, கீழ்காணப்படும் பழங்குடியினர் மற்றும் அவர்களின் இருப்பிடம் எது எவை சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? இங்கே பழங்குடியினர் பெயர், இருப்பிடம் ஜாராஸ், காக்ரா, கோராகா, ரத்தவா கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருப்பிடங்கள் அந்தமான் நிக்கோபார் தீவுகள், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, பீகார் இவையெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியாக பொருந்தியது எது என்று பார்த்தோமே ஆனால் ஜாராஸ் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் கோராகா தமிழ்நாடு. ஆப்ஷன் ஏ மற்றும் சி இதற்கு சரியான விடை. அடுத்த வினா உங்கள் திரையில, குடியரசு எனும் பதம் முதன் முதலில் சொல்லப்பட்ட இடம். குடியரசு எனும் பதம் முதல் முதலில் சொல்லப்பட்ட இடம் ரோம். ரோம் நாட்டில்தான் குடியரசு எனும் பதம் முதன் முதலில் சொல்லப்பட்டது.
ஃபேம் திட்டத்தின் நோக்கம் என்ன? FAME பொது போக்குவரத்தை மின்மயமாக்க, எலக்ட்ரிபிகேஷன் ஆஃப் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், பொது போக்குவரத்தை மின்மயமாக்க ஃபேம் திட்டத்தின் நோக்கம். ஒன்பதாவது வினா, இந்திய திட்ட நேரத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் தீர்க்க ரேகையானது 82 டிகிரி 30 மினிட் கிழக்கு. 82 டிகிரி 30 மினிட் கிழக்கு. பத்தாவது வினா, பசுமை மாறா காடுகள் காணப்படும் மாநிலம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள விடைகளிலே அருணாச்சல பிரதேசம் என்பது சரியான விடை. பசுமை மாறா காடுகள் காணப்படும் மாநிலம் அருணாச்சல பிரதேசம். அடுத்த வினா உங்கள் திரையிலே, சிந்து சமவெளி மக்களின் சமய நம்பிக்கையில் கீழ்கண்ட கூற்றில் எவை சரியானவை? 1. தாய் வழிபாடு கலாச்சாரத்தில் சமுதாயத்தில் உள்ளது. 2. உருவ வழிபாட்டில் தாய் கடவுள் வழிபாடு என்று வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இது இரண்டுமே சரியானவை. தாய் வழிபாடு கலாச்சாரம் சமுதாயத்தில் உள்ளது. உருவ வழிபாட்டில் தாய் கடவுள் வழிபாடு என்று வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டுமே சரியானது. 1, 2 இரண்டுமே சரி. அடுத்த வினா, விஜயநகர பேரரசின் வளத்தை குறிப்பிடும் பொழுது கீழ் வருவற்றை கவனிக்கவும். 1. விஜயநகர பேரரசின் வளர்ச்சிக்கு காரணம் அதன் விவசாயம், தொழிற்சாலை, வாணிபம். 2. மாநிலங்கள் நீர்ப்பாசன முறையை கடைபிடித்தது. 3. தொழிற்சாலைகளுக்கு மாநிலம் முக்கியத்துவம் கொடுத்தது. 4. வாணிபம் உள்நாடு, கடற்கரை ஓரம், வெளிநாட்டை சார்ந்தது. மேலே கூறப்பட்ட கூற்றின் கால நிகழ்வில் எது சரியானவை? வரிசையாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1, 2, 3, 4 என்பது சரியான விடை. அதாவது விஜயநகர பேரரசின் வளர்ச்சிக்கு காரணம் அதன் விவசாயம், தொழிற்சாலை, வாணிபம். மாநிலங்கள் நீர்ப்பாசன முறையை கடைபிடித்தது. தொழிற்சாலைகளுக்கு மாநிலம் முக்கியத்துவம் கொடுத்தது. வாணிபம் உள்நாட்டு, கடற்கரை ஓரம், வெளிநாட்டை சார்ந்தது. எனவே வரிசையாகவே இருக்கிறது. ஆப்ஷன் ஏ 1, 2, 3, 4. 13வது வினா, இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு எது? இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு கேசவானந்த பாரதி வெர்சஸ் கேரள அரசு வழக்கு. கேசவானந்தி பாரதி வெர்சஸ் கேரள அரசு வழக்கு தான் இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படை வடிவத்தை மாற்ற இயலாது என்று கூறிய வழக்கு. 14வது வினா, அதி முக்கிய வினா உங்கள் திரையில மிக மிக முக்கியமான வினா. இந்த வினாவை நிச்சயம் ஒரு நோட்டிலே குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பஞ்சாயத்து ராஜ் பற்றிய குழுக்களை அதன் தலைவருடன் பொருத்துக. இடதுபுறத்திலே பஞ்சாயத்து ராஜ் தேர்தல், பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள், சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும், பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்தல் என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே G Ramachandran, V R. Rao, K Santhanam, திருமதி தயா சௌபே என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் கே சந்தானம், பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள் ஜி ராமச்சந்திரன், சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும் திருமதி தயா சௌபே, பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்வு அல்லது பகுப்பாய்தல் VR Rao. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் பி 3 1 4 2. பஞ்சாயத்து ராஜ் தேர்தல், பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள், சமுதாய மேம்பாடு பஞ்சாயத்து ராஜும் பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்தல். இதற்கு சரியாக பொருந்தியது மீண்டும் ஒருமுறை கவனியுங்கள். பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் கே சந்தானம், பஞ்சாயத்து ராஜ் பயிற்சி மையங்கள் ஜி ராமச்சந்திரன், சமுதாய மேம்பாடும் பஞ்சாயத்து ராஜும் திருமதி தயா சௌபே, பஞ்சாயத்து ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்தல் VR Rao. எனவே 3 1 4 2 இதற்கு சரியான விடை. அடுத்த வினா, இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் யார்? இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் கிரான்வில் ஆஸ்டின். கிரான்வில் ஆஸ்டின். இந்திய கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என விவரித்தவர் கிரான்வில் ஆஸ்டின். 16வது வினா, மானிய உதவி மாநிலங்களுக்கு வழங்கப்படுவது ஏன்? அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநிலங்களுக்கு உதவுதல். மானிய உதவி மாநிலங்களுக்கு வழங்கப்படுவதன் நோக்கம் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநிலங்களுக்கு உதவுவதற்கு. சரியா? அடுத்த வினா, எந்த ஐந்தாண்டு திட்டமானது விரைவான, நிலையான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை நோக்கம் மற்றும் உத்தியாக கொண்டிருந்தது? எந்த ஐந்தாண்டு திட்டமானது விரைவான, நிலையான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை நோக்கமாக கொண்டிருந்தது மற்றும் உத்தியாக கொண்டிருந்தது என்றால் 12வது திட்டம். 12வது ஐந்தாண்டு திட்டம் தான் விரைவான, நிலையான மற்றும் அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதை நோக்கமாகவும் உத்தியாகவும் கொண்டிருந்தது. அடுத்த அதிமுக்கிய வினா உங்கள் திரையிலே, சுயராஜ்ய கட்சியை ஆரம்பித்தவர்கள் சித்தரஞ்சன் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு. சுயராஜ்ய கட்சியை ஆரம்பித்தவர்கள் சித்தரஞ்சன் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு. அடுத்த முக்கியமான வினா உங்கள் திரையிலே, டாஸ் என்பவர் பகத்சிங்கின் மாமா மற்றும் பாரத மாதா கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் ஆவார். டாஸ் என்பவர் பகத்சிங்கின் மாமா மற்றும் பாரத மாதா கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் ஆவார். அஜித் சிங். அஜித் சிங் அவர்கள்தான் பகத்சிங்கின் மாமா மற்றும் பாரத மாதா கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் ஆவார். இன்றைய அதிமுக்கிய வினாவினுடைய இறுதி வினா உங்கள் திரையில, தமிழகத்தில் எவ்விடத்தில் ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன? தமிழகத்தில் எவ்விடத்தில் ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன? கரூர் மாவட்டத்திலே கிடைத்தது. கரூர். தமிழகத்தில் கரூரில்தான் ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன. அரசு போட்டிக்கு தொடர்ந்தும் பயிற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் தொடர்ந்தும் தொடர்ந்தும் ஆழ்ந்து படியுங்கள். ஒவ்வொரு நிமிடமும் பயனுள்ளதாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் நோக்கம் உயரியது. அந்த நோக்கத்திலிருந்து சற்றும் விலகாமல் தொடர்ந்து படித்துக் கொண்டே இருங்கள். சாதித்து காட்டுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். மற்றும் ஒரு அற்புதமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்துக் கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள்.